வணக்கம். வேதிகா ரிப்போர்ட் சூடாக இணைந்திருக்கிறோம். இன்றும் சுவாரஸ்யமான காணொலியோடு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகிறவர்கள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் காணொளிகளாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இலங்கை அரசியல் பரபரப்பாக பேசப்படுகிறது. பரபரப்பாக சர்வதேச அளவில் இந்த இலங்கை அரசியல் உற்று நோக்கப்படுகிறது. பல்வேறு சம்பவங்கள் இடம்பெற்று வருகிறது. பாதாள உலக குழு தலைவர்கள் கைது செய்யப்படுவதும், அரசியல்வாதிகள் கைது செய்யப்படுவதும், ஊழல் மோசடிகளில் ஈடுபட்ட அதிகாரிகள் கைது செய்யப்படுவதுமாக ஒரு திகில் நிறைந்த ஒரு அரசியல் பயணமாக இந்த இலங்கையினுடைய அரசியல் பயணம் தற்போது மாறியிருக்கிறது. இது இவ்வாறு இருக்கும்போது புலி அரசியலும் இலங்கை அரசியலில் பேசப்பட்டு வருகிறது. தென்னிலங்கையில் புலிகள் பற்றியும் அவ்வப்போது சில அரசியல்வாதிகள், இராணுவ தளபதிகள் பல கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள். அந்த வகையில் விடுதலை புலிகள் தொடர்பாக 2 நாட்களுக்கு பின்பு வெளியாகிய மிக முக்கியமான விடயங்களை சுருக்கமாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வடக்கில் மீட்கப்பட்ட விடுதலை புலிகளுடைய தங்க பொருட்களில் 5000த்திற்கும் மேற்பட்ட பொருட்கள் மத்திய வங்கிக்கு அனுப்பப்பட்டிருப்பதாக குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்திருக்கிறது. விடுதலை புலிகளுடைய தங்கம் புதைத்து வைக்கப்பட்டிருப்பதாக சந்தேகிக்கப்படும் பல இடங்களை இந்த பாதுகாப்பு படையினர் அண்மை காலமாக தோண்டி வருகிறார்கள். ஆனாலும் இவ்வாறான தங்கங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதான செய்திகள் வெளிவரவில்லை. இந்த வகையில் தான் அவ்வப்போது விடுதலை புலிகளின் பாதுகாப்பு படைகளால் மீட்கப்பட்ட விடுதலை புலிகளுடைய தங்கம் தொடர்பாக பல்வேறு கேள்விகள், பல்வேறு சர்ச்சைகள் எழுப்பப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தான் விடுதலை புலிகளின் தங்கம் 5000த்திற்கும் மேற்பட்ட பொருட்கள் மத்திய வங்கிக்கு அனுப்பப்பட்டிருப்பதான செய்தி தற்போது வெளியாகி இருக்கிறது. குறித்த தகவலை குற்றப்புலனாய்வுத்துறை நேற்று முன்தினம் கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கிறார்கள். அத்துடன் இராணுவ தலைமையகத்தின் பாதுகாப்பு பெட்டகங்களில் உள்ள தங்க பொருட்களை முறையாக எண்ணுவதற்காக இந்த தேசிய ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஆணையத்தின் அலுவலகம் தற்காலிகமாக குற்றப்புலனாய்வுத்துறை தலைமையகத்தில் நிறுவப்பட்டிருப்பதாகவும் செய்தி வெளியாக இருக்கிறது. ஆணையத்தின் உதவியுடன் தங்க பொருட்களின் எடை மற்றும் மதிப்பு ஆதாரமாக பதிவு செய்யப்படும் என குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். இந்த கடந்த ஏப்ரல் 29ஆம் தேதி மீட்கப்பட்ட குறித்த தங்க பொருட்கள் இராணுவத்தின் காவலில் இருப்பதாக பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரிய முறைப்பாடு அளித்திருக்கிறார். இது இவ்வாறு இருக்கும் போது விடுதலை புலிகளுடைய தலைவரின் இறுதி கணம் தொடர்பான தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது. விடுதலை புலிகளின் தலைவரை கொலை செய்வது தொடர்பான ஆலோசனையை மஹிந்த அரசாங்கத்திற்கு இந்தியாவின் முன்னாள் வெளியுறவுத்துறை செயலாளர் சிவசங்கர் மேனன் வழங்கியதாக முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்திருக்கிறார். விடுதலை புலிகள் பற்றி சரத் பொன்சேகா 2 நாட்களாக சர்ச்சை கருத்துக்களை வெளியிட்டு வந்ததன் பின்னர் இந்த பாட்டாளி சம்பிக்க ரணவக்கவும் இந்த விடயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதாவது இந்த இறுதி போர் காலத்தில் புதுமாத்தளன் பகுதியில் வைத்து தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் சுற்றி வளைக்கப்பட்ட போது அன்றிருந்த இந்திய வெளியுறவு செயலர் சிவசங்கர் மேனன் பெரியதாக ஒன்றும் செய்ய வேண்டாம், தமிழ்நாடு தேர்தல் முடியும் வரை காத்திருக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவுக்கு தெரிவித்ததாக சம்பிக்க ரணவக்க தெரிவித்திருக்கிறார். இது குறித்து மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், அந்த சந்தர்ப்பத்தில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி விடுதலை புலிகளுக்கு சார்பானவர்கள், ஃபேடினட் மற்றும் இன்றிருக்கும் அண்ணாமலை போன்றோரும் அதில் உள்ளடங்குவர். மோடியும் அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பல ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்ட பின்னர் அகண்ட பாரதத்தின் ஒரு பகுதி என்று இலங்கையை தெரிவித்திருந்தார். இதில் பாரிய மறைமுக அரசியல் அரங்கங்கள் செயல்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் எதிர்பார்க்காத நிலையில் தான் இந்த காங்கிரஸ் கட்சி வெற்றியை பெற்று வரும் போது சிவசங்கர் மேனனும் முடித்துக் கொள்ளுங்கள் என எங்களுக்கு கட்டளை வழங்கியதாகவும் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதற்கு முன் சம்பந்தன் மற்றும் இலங்கையின் தமிழ் தலைவர்கள் கருணாநிதி, ஜெயலலிதா, சர்வதேச உள்ளூர் தமிழ் தலைவர்கள் அனைவரும் சந்தித்து பேசியிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் இலங்கை இராணுவம் விடுதலை புலிகளின் தலைவரை சுற்றி வளைத்ததால் அவரை மீட்பதா என கலந்துரையாடல்கள் நடைபெற்றிருந்தன. மேலும் கனடா உட்பட குமரன் பத்மநாதன் ஊடாக சர்வதேச ஒத்துழைப்பும் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதனூடாக விடுதலை புலிகளின் தலைவரை கடல் மார்க்கமாக கொண்டு செல்வதற்கு எதிர்பார்க்கப்பட்டதாகவும் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்திருக்கிறார். அதற்கு அமெரிக்காவினுடைய மெரைன் ஒத்துழைப்பும் பெறப்பட்டிருந்தது. இறுதியில் சம்பந்தன் உட்பட அனைத்து சர்வதேச மற்றும் உள்ளூர் தலைவர்களும் பிரபாகரனை உடனடியாக கொலை செய்து விடுமாறும் தெரிவித்ததாகவும் இந்த அதிர்ச்சிகரமான தகவலை பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக ஜெயலலிதாவின் கூற்றில், நான் தான் உலக தமிழ் தலைவர்களின் தலைவி, ஆனால் பிரபாகரன் சர்வதேச தமிழர்களின் தலைவராக நினைக்கிறார், அவருக்கு முடிவு கட்டவும் என்று சொல்லியிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பாசனைகள் அனைத்தும் சிவசங்கர் மேனனுடனான இறுதி சந்திப்பில் தெரிவிக்கப்பட்டதாகும். பலத்துடன் இருக்கும்போது கொண்டாடுவார்கள், ஆனால் இந்த பலம் குறைந்து விட்டால் அனைவரும் சேர்ந்து மிதிப்பார்கள். இது உலக நியதி, இன்றிருக்கும் தலைவர்களுக்கும் இவை படிப்பினையாகும். ஆனால் இந்த இறுதி யுத்தத்தில் அமெரிக்கா கடற்புலிகளின் வலிமை இல்லாதொழிக்க உதவி செய்வதற்கு காரணம் ஒன்று இருக்கிறது. அதாவது ஜேர்மனில் உள்ள அமெரிக்க தளத்திற்கு அல்கொய்தா தாக்குதல் நடத்தியிருந்தது. அதன் தொழில்நுட்பத்திற்கு விடுதலை புலிகளை உதவியது நிரூபணமானதால் அமெரிக்கா எங்கள் பக்கம் சார்ந்ததாகவும் அவர் இந்த தகவலை தெரியப்படுத்த இருக்கிறார். முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட ஆஸ்திரேலியா கடல் பரப்புக்கு சென்று விடுதலை புலிகளின் கப்பல்கள் மற்றும் ஆயுத கடத்தல் போன்றவற்றை முறியடிக்க அமெரிக்காவும் உதவி இருக்கிறது. இவ்வாறு செய்திருக்காவிட்டால் இந்த யுத்தம் முடிவில்லாமல் தொடர்ந்திருக்கும். விடுதலை புலிகள் பல அசம்பாவிதங்கள், பல கொலைகளை ஏற்படுத்தி இந்த நாட்டில் அமைதியின்மை ஏற்படுத்தி இருப்பார் என்றும் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்திருக்கிறார். அதே போன்று இந்த மாவிலார் அணை மூடப்பட்ட சமயத்தில் தான் நான் சிங்கப்பூரில் இருந்து வராவிட்டால் இறுதிப் போர் நடைபெற்றிருக்கிறது எனவும் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகாவும் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். இணையதளம் ஒன்றுக்கு அவர் ஒரு செவ்வி வழங்கியிருக்கிறார். அதில் மிக முக்கியமான விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதாவது இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் அவர் என்ன தெரிவித்தார் என்று சொன்னால், மாவிலாறு அணை மூடும் போது நான் சிங்கப்பூரில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தேன். குண்டுவெடிப்பில் வயிற்றில் ஏற்பட்ட பெரும் துளையின் புண் ஆறாமல் தான் எனக்கு இருந்தது. ஆனால் அந்த பெரிய துளையில் உணவு வெளிவருவது துரதிருஷ்டவசமாக நிறுத்தப்பட்டிருந்தது. ஆனாலும் மருந்து போட்டுக்கொண்டும் சேலன் மற்றும் ஊசிகள் போட்டுக்கொண்டும் இருந்தேன். அப்போதும் எனக்கு சாப்பாடு வழங்குவதில்லை. ஒரு நாளைக்கு 100 கிராம் தண்ணீர் மட்டுமே கொடுக்கப்பட்டதாக அவர் தெரிவித்திருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் நான் அணை மூடும் செய்தியை தொலைக்காட்சியில் தான் பார்க்க கிடைத்தது. அப்போது வைத்தியர்களிடம் நாட்டுக்கு போக வேண்டும் என நான் கேட்டிருந்தேன். எமது நாட்டின் வைத்தியர்கள் இருவரும் அந்த வைத்தியசாலையில் எனக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்தனர். அவர்களிடம் மருந்து மற்றும் ஊசிகளை பெற்றுக் கொள்ளுமாறும் கூறியிருந்தேன். அப்போது சிங்கப்பூர் வைத்தியர்களும் ஒத்துக்கொண்டனர். 1.5 மாதம் சிங்கப்பூரில் தான் இருந்ததாகவும் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். இந்த பதில் இராணுவ தளபதியாக இருந்தவர் நந்த மல்லவராட்சி கோட்டபாய ராஜபக்சவின் வலது கை போல் இருந்தவர். அத்தோடு அவரின் பள்ளி தோழரும் கூட. இராணுவத்தினர் பற்றாக்குறையால் யுத்தத்துக்கு செல்ல முடியாது என்று அவர் கூறியிருந்தார். அப்போது நான் நாட்டுக்கு வந்து விட்டதாக அவருக்கு தெரியப்படுத்தியிருந்தேன். அப்போது கோட்டபாய இராணுவத்தினர் பற்றாக்குறை காணப்படுகிறது, இதற்கு என்ன செய்வது என்று என்னிடம் கேட்டிருந்தார். எனக்கு அரை மணித்தியாலயம் தாருங்கள் என்று கூறி கிழக்கு மாகாண கட்டளை தளபதியுடன் கதைத்து பின்னர் நாங்கள் இதை அடித்து பிடிப்போம் என்றேன். அவ்வாறே யுத்தத்தை தொடங்கி இறுதியில் வெற்றியும் கொண்டேன் என அவர் தெரிவித்துள்ளார். அதே போன்று இந்த பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தமிழர்கள் மத்தியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். தமிழர்கள் மத்தியில் மறைந்த அரசியல்வாதி சம்பந்தனுக்கு இருக்கின்ற மதிப்பை இல்லாமல் செய்வதற்கும் இல்லாமல் செய்யும் விதமாக ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதில் உண்மைத்தன்மை இருக்கிறதா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனால் அவர் தெரிவித்த கருத்தை இங்கே நாங்கள் வெளியிடுகிறோம். இலங்கை ராணுவம் விடுதலை புலிகளின் தலைவரை மீட்பது தொடர்பாக மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பந்தனுடன் பல விடயங்களை கலந்தாலோசித்ததாக இந்த பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்திருக்கிறார். குறித்த சந்தர்ப்பத்தில் சம்பந்தன் உள்ளிட்ட இலங்கையின் தமிழ் தலைவர்கள் மற்றும் கருணாநிதி, ஜெயலலிதா, சர்வதேச உள்ளூர் தமிழ் தலைவர்கள் அனைவரும் சந்தித்து பேசியதாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் இலங்கை ராணுவம் விடுதலை புலிகளின் தலைவரை சுற்றி வளைப்பது தொடர்பில் கலந்துரையாடியதாகவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் கனடா உட்பட குமரன் பத்மநாதன் ஊடாக சர்வதேச ஒத்துழைப்பு மேற்கொள்ளப்பட்டது என்றும் கூறியிருக்கிறார். அதனூடாக இந்த விடுதலை புலிகளின் தலைவரை கடல் மார்க்கமாக கொண்டு செல்வதற்கு அதற்கு அமெரிக்காவின் மெரைன் ஒத்துழைப்பும் பெறப்பட்டதென்றும் பாட்டாளி பகிரங்க கருத்தொன்றை வெளிப்படுத்தியிருக்கிறார். இறுதியில் சம்பந்தன் உட்பட அனைத்து சர்வதேச மற்றும் உள்ளூர் தலைவர்கள் பிரபாகரனை கொலை செய்யுமாறு கூறியதாகவும் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறார். அதே போன்று வடக்கில் நினைவேந்தலுக்கு முழுமையாக அனுமதி அளித்துவிட்டு இராணுவத்தினரை வேட்டையாடும் வகையில் அரசாங்கம் செயற்படுகிறது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகதென்னவின் நிலைமை இராணுவ அதிகாரிகளுக்கும் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் எதிர்காலத்தில் ஏற்படலாம் என நாமல் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். கண்டி அஸ்கிரிய பீட மகாநாயக்க தேரரை சந்தித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். இராணுவத்தினரை பாதுகாப்பதற்கு நிபந்தனையற்ற வகையில் நாங்கள் அனைவரும் முன்னிலையாக வேண்டும். இந்த அரசாங்கம் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த இராணுவத்தினரை பழிவாங்கும் வகையில் செயற்படுகிறது. புலம்பெயர் தமிழ் அமைப்புகளை திருப்திப்படுத்துவதற்காக இராணுவத்தினர் வேட்டையாடப்படுகிறார்கள். இராணுவத்தினரை பாதுகாக்கும் நமது செயற்பாட்டுக்கு மகாநாயக்க தேரர்களின் ஒத்துழைப்பு முழுமையாக எதிர்பார்க்கிறோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஏனெனில் அரசாங்கத்தை நல்வழிப்படுத்தும் பொறுப்பு மகாநாயக்க தேரர்களுக்கு இருக்கிறது. முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகேதென்னே கைது செய்யப்பட்டு தற்போது சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார். இவருக்கு இன்று ஏற்பட்டுள்ள நிலைமை இராணுவ அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் எதிர்காலத்தில் ஏற்படலாம். ஆகவே இராணுவத்தினரை நெருக்கடிக்குள்ளாக்கும் செயற்பாடுகள் தற்போது தீவிரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் வடக்கில் நினைவேந்தலுக்கு முழுமையான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு எதிராக எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு தென்னிலங்கையில் புலி அரசியல் பேசப்படுகிறது. புலிகள் இல்லாமல் போன பின்பும், புலிகளை வெற்றி கொண்ட பின்பும், இறுதி யுத்தம் முடிவுக்கு வந்த பின்பும் ஏன் இந்த அரசியல்வாதிகள் புலிகளை பற்றி பேசி மீண்டும் ஒரு பரபரப்பான ஒரு மனநிலையில் இந்த நாட்டு மக்களை கொண்டு வருகிறார்கள் என்பது தெரியாமல் இருக்கிறது. இந்த காணொலி தொடர்பாக, இந்த விடயங்கள் தொடர்பாக நீங்கள் நினைப்பதை கருத்து பெட்டியில் என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம்.